கும்பராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வார ராசி பலன் உங்கள் ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னும், நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேற போகுதா, அதிர்ஷ்டமாக இருக்க போகுதா, நீங்கள் இது எந்த தெய்வத்தை வழிபடணும், நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் தங்கள் ஞானத்தையும் விவேகத்தையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினா அவர்கள் தங்கள் தொழில் மற்றும் வணிகத்தில் எதிர்பார்த்ததை விட அதிகமான வெற்றியை அடைய முடியும். நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தால் ஏதேனும் ஒரு பெரிய ஒப்பந்தங்களை செய்யும் போது அல்லது பணத்தை முதலீடு செய்யும் போதோ நெருங்கிய நண்பர்களின் ஆலோசனையை நீங்கள் கேட்டு செய்யுங்க. மேலும் உடனடி லாபத்துக்காக உடனடி இழப்புகளை சந்திக்கிறத தவிர்த்துடுங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு சில நல்ல செய்திகள்லாம் வந்து சேரப்போகுது. வேலை மாற்றத்தை கருத்தில் கொண்டவங்க புதிய மற்றும் சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் பெற போறீங்க. காதல் உறவுல வலுவடைய போதுங்க. மேலும் அவர்களின் காதல் துணைவர்களுடன் சிறந்த ஒருங்கிணைப்பு இருக்க போகுது. காதல் உறவுகள் திருமணத்துக்கு கூட வழிவகுக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். மேலும் இந்த வாரம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. யோகமான வாரமா இந்த வாரம் அமைய போகுது. தொழிற்ஸ்தானத்துல 3, 10ஆம் அதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று 5, 8ஆம் அதிபதியான புதனுடன் குரு பார்வையில இருக்கிறதால பணவரவு அமோகமா இருக்க போகுது. அடிப்படை தேவைகளுக்கு திணறியவங்களுக்கு கூட சரளமான பணப்புழக்கம் உண்டாக போகுது. குலத்தொழிலில் பங்குதாரராக இணைவ போறீங்க அல்லது குலத்தொழில்களை எடுத்து நடத்த போறீங்க. இழந்த பதவிகள்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உத்தியோகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள்லாம் உண்டாக போகுது. உடன் பிறந்தவர்கள் மூலமா வருமான உயர்வுக்கான பாதை தென்பட போகுது. பிள்ளைகள் பெயரில் நிரந்தர வைப்பு தொகையை ஏற்படுத்த போறீங்க. காதல் கல்யாணம்லாம் கனவுகள்லாம் நனவாக போகுதுங்க. சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிமாநிலம் சென்று வேலை பார்க்கும் அமைப்பு ஏற்பட போகுது. பிள்ளைகளின் சுப நிகழ்வுகள்லாம் திட்டமிட்டபடி நடக்க போகுதுங்க. புதிய முயற்சிகள்லாம் சாதகமாக முடியும். உறவினர்கள் வருகையால சுப நிகழ்ச்சி ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்பட போகுது. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுங்கிறதால நீங்க அவரோட பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தங்கள்லாம் நீங்கி அந்யோன்யம் ஏற்பட போகுது. பிள்ளைகளால் திடீர் செலவுகள்லாம் ஏற்பட போகுதுங்க. அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரமும் அதிகாரிகளின் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்க கூடுங்க. வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்க போகுது. புதிதாக வியாபாரம் தொடங்க விரும்புகிறவங்க இந்த வாரம் தொடங்கலாம். நீங்கள் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க போகுதுங்க. பணியாளர்களின் ஒத்துழைப்பு நல்லா உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நிம்மதியான வாரமாக இந்த வாரம் அமைய போகுது. புகுந்த வீட்டு உறவினர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள்லாம் நீங்கி சுமூகமான உறவு ஏற்பட போகுது. 10ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதும் பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் சிறப்பான பலன்களை தரப்போகுதுங்க.
6ல குரு இருந்தாலும் அவர் 2ஆம் இடத்திற்கு 5ஆம் இடமாகிய கடகத்துல உச்சம் பெற்றிருக்கிறதால வருமானத்தை அதிகரித்து தரப்போறாரு. செலவுகளும் கூடுதலா இருக்கும். செவ்வாய் குரு இணையும் யோகம் பெறுவதால திட்டமிட்ட காரியங்கள்லாம் சிறப்பா நடைபெற போகுதுங்க. இல்லத்துல சுபகாரியங்கள்லாம் நடைபெற வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி பெற போகுது. 9ல சுக்கிரன் இருக்கிறதால கலைத்துறையினருக்கு ஆதாயமான ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்க போகுதுங்க. நீங்க சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஏழரை சனியின் ஆதிக்கமும் ராகு ராசியில இருப்பதும் எதுலையுமே கொஞ்சம் கவனத்தோட செயல்பட வேண்டியதா அவசியமா இருக்கு. எதுலையுமே அகலக்கால் வைக்க வேண்டாம். மனக்குழப்பத்துக்கு ஆளாக வேண்டாம். குரு 6ல இருக்கிறதால ஆரோக்கிய பிரச்சனைகள்ல ரொம்ப கவனம் தேவைங்க. குறிப்பா இதய நோய் உள்ளவங்க, கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க மிகுந்த கவனமா இருக்கணும். மேலும் பூமி தொடர்பான பிரச்சனைகள்லாம் இழுபறியான நிலை காணப்படுங்க. பஞ்சமாஷ்டமாதிபதி புதன் சஞ்சாரம் மன தெம்பும் மகிழ்ச்சியும் தருவாங்க. வழக்குகள்ல சாதகமான நிலையை பெறுவீங்க. குடும்பத்துல குழப்பங்கள்லாம் நீங்கி அமைதி காணப்பட போகுதுங்க. கணவன் அல்லது மனைவி மூலமா இருந்த பிரச்சனைகள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த மந்தமான நிலை மாறப்போகுதுங்க. வரவேண்டிய பணமெல்லாம் கைக்கு சரியான நேரத்துல வந்து சேரப்போகுது. போட்டிகளை சமாளிக்கும் திறன் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல்கள்லாம் இந்த வாரம் சந்திக்க நேரிடுங்க. நிதானமா இருக்கிறது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மனசுல தைரியமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். கலைத்துறையினருக்கு ஓய்வில்லாம உழைக்கும் நேரமா இந்த வாரம் அமைய போதுங்க. எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப அவசியம். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறத பற்றிய கவலையெல்லாம் இந்த வாரம் நீங்க போகுது. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு மிக நல்ல பலன்கள்லாம் கிடைக்க போகுது. சில இடங்கள்ல வேலையில கொஞ்சம் சிரமமான நிலை உண்டாகலாம். சில இடங்கள்ல சுறுசுறுப்பா உழைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட போகுது. உத்தியோக ரீதியா வேலை மாறுதல் வரலாங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தடுமாற்றத்துக்கு பின்னாடி தான் நடக்க போகுது. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருளாதார நிலை அதிகரிக்குங்க. புதிய தொழில தைரியத்தோடு ஈடுபடலாம் நீங்க. குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கி குதூகலம் அதிகரிக்க போகுதுங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சியும் மனநிம்மதியும் உண்டாக போகுது. அலுவலகத்துல உங்களின் வேலை திறமை மதிப்பும் மரியாதையும் கொண்டு உயர்வு அடைய போறீங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெற நிலை உருவாக போகுது. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. தொழிலை விரிவு செய்வதற்காக தகுந்த நேரங்க இந்த வாரம். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள்லாம் விலக போகுது. பிள்ளைகளால பெருமையும் சிறப்பும் உண்டாக போகுதுங்க. பெரியோர்களின் அன்பு உங்களுக்கு பூரணமா கிடைக்க போகுது. குடும்பத்துக்காக பணவரவை அதிகரிக்க அக்கறையோட நீங்க பாடுபடணும். கலைத்துறையினர் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைத்து சிறப்பு அடைய போறாங்க. புதிய முதலீடுகள்ல மிக தைரியமா இறங்கலாம் நீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சிறப்பும் பொறுப்பும் கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும் வாரங்க இது. குரு 6ஆம் இடத்துல இருக்கிறதால தொழில் போட்டிகளை வெற்றிகரமா நீங்க சமாளிப்பீங்க. நீங்க எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா, வியாபார விஷயத்துல அலட்சியமா செயல்படக்கூடாது. புதிய முதலீடுகளை சாமர்த்தியமா செய்யணும். இந்த வாரம் கும்பராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக அலுப்ப பார்க்காம பாடுபடணும்.
பண விஷயத்துல மிக கெட்டிக்காரத்தனமா நடந்துக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு பூரணமா கிடைக்கும். மேலும் இந்த வாரம் ராசியை செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்கிறாரு. எடுக்கும் முயற்சிகள் காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. வீண் வழக்குகள்லாம் வரலாம். உஷ்ண சம்பந்தமான நோய்கள்லாம் உண்டாகலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. சுக்கிரன் சஞ்சாரத்தால அலைச்சலை சந்திக்க நேரிடலாங்க. பயணம் செல்ல வேண்டியதா இருக்கும். எதிர்பாலினத்தினரிடம் பழகும் போது கொஞ்சம் கவனத்தோட நீங்க பழகிறது தான் நல்லது. அதாவது ஆண்களாக இருந்தா பெண்களிடமும் பெண்களாக இருந்தா ஆண்களிடமும் பழகும்போது முன்னெச்சரிக்கையோட பழகிறது ரொம்ப நல்லதுங்க. விருப்பத்துக்கு மாறான சம்பவங்கள்லாம் நடக்கலாம். தொழில் வியாபாரத்துல குறிப்பா கூட்டு தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அதிகமா உழைக்க வேண்டியதா இருக்குங்க. முக்கிய பொறுப்புகள்ல இருக்கிறவங்க கவனமா இருப்பது தான் நல்லது. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் மறையும் வாய்ப்பு இருக்குங்க. பெண்களுக்கு மனக்கவலைகள்லாம் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு வர வேண்டிய பணமெல்லாம் வந்து சேரப்போதுங்க. அரசியல்வாதிகளுக்கு பல குறுக்கீடுகள்லாம் வந்தாலும் அதை சாமர்த்தியமா சமாளித்து வெற்றி காண போறீங்க. மாணவர்களுக்கு மிகவும் கவனத்துடன் சந்தேகங்களை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு பாடங்களை படிக்கிறது ரொம்ப அவசியம். அவிட்டம் நட்சத்திரம் 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் வீண் வாக்குவாதங்களால பகையை வளர்த்து கொள்ளாம பார்த்து கொள்வது தான் நல்லது. தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க சாதுரியமான பேச்சின் மூலமா தங்களது வியாபாரத்தை லாபகரமா செய்ய போறீங்க. தேவையான பண உதவி எல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் மிகுதியாவே கிடைக்க போதுங்க. மேலும் உங்களுக்கு பணிச்சுமை காரணமா நேரத்துக்கு உணவருந்த முடியாத நிலை கூட ஏற்படலாங்க. மது மாமிசம் அருந்துறவங்களுக்கு அஜீரண தொல்லைகள்லாம் எழலாம். உறவினர்கள் வருகையால விருந்து மகிழ்ச்சி கொண்டாட்டம் ஆரவாரம்னு வீட்டில் மகிழ்ச்சி பொங்குங்க. தொலைதூர சுப செய்திகள்லாம் எதிர்பார்க்கலாம். நீங்க வாழ்க்கையில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த நாட்கள்ல உங்க திறமைக்கு மிக்க செயல்பாடுகள்லாம் அனைவரின் பாராட்டையை பெற போறீங்க. பதவி உயர்வும் எதிர்பார்க்கலாம். நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு தாராளமா இருக்க போதுங்க. அரசாங்கத்திடமிருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள்லாம் வந்து சேரும். மேலும் குரு பார்வை கிடைக்கிறதால இழுபறியா இருந்த வேலைகள்லாம் நல்லபடியா முடியுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியில போய் முடியும். வருவாய்களும் அதிகரிக்கும். மேலும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அதிக உழைப்பும் அதற்கு ஏற்ற பலனும் உண்டாக போகுதுங்க. எதிர்பார்ப்புகளை குறைச்சு கொள்வதுதான் உங்களுக்கு நல்லது. குடும்பத்துல கலகலப்பு உண்டாகுங்க. விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள போறீங்க. குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்குங்க. மேலும் நீங்க அரசு துறைகளின் மூலமா எதிர்பார்த்த அனுகூலங்கள்லாம் கிடைக்க போதுங்க. சில நல்ல காரியங்கள்ல சிலருக்கு தடை தாமதங்கள்லாம் ஏற்படலாம். மேடை பேச்சாளர்கள் தங்கள் பேச்சின் மூலமா வருமானம் ஈட்டுறது இடைவிடாத கடின உழைப்பின் காரணமா நேரத்துக்கு உணவு உட்கொள்ள கூட நேரம் இல்லாம போகும். விருந்தினர் வருகையால வீட்டுல சந்தோஷம் பெருகுங்க. சினிமா மால்கள்ல பொழுதுபோக்கு போன்ற நிகழ்வுகளுக்கும் செலவுக்கும் குறைவு இருக்காதுங்க. தந்தை வழி உறவுகளால அனுகூலம் உங்களுக்கு ஏற்பட போதுங்க. அரசு வகையில கட்ட வேண்டிய தீர்வுகள்லாம் செலுத்துவதற்கான தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பணிபுரியும் இடத்துல எப்போதுமே பண விஷயம் சிந்தனையோட நீங்க இருப்பீங்க.
கோபத்தை அடக்கி குடும்பத்துடன் ஒத்து போறது தான் உங்களுக்கு நல்லது. பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் அக்கம் பக்கத்தினரிடம், உறவினர்கள், நண்பர்களிடம் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவ போகுது. மனசுல தைரியம் உண்டாக போகுது. அவசர முடிவுகளை நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. வீண் வாக்குவாதங்களை விட்டுட்டு நிதானமா பேசுவது உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு பணமுடைகள்லாம் ஏற்படலாம். உறவினர்களின் உதவியால உள்ளம் மகிழ்வீங்க. தொழில் எதிர்பார்த்தபடி ஆதாயங்கள்லாம் இருக்குங்க. வாக்கு வன்மையால பொருளாதார உயர்வு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பூஜை வழிபாடுகள் மூலமா எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடேற போகுது. பயணத்தின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கிறது ரொம்ப அவசியங்க. அரசு அதிகாரிகளால சிலருக்கு நன்மைகள்லாம் ஏற்படலாம். காரிய தடைகள், வீண் அலைச்சல்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால உயர் பதவிகள்லாம் கிடைக்க போதுங்க. எதிரிகளின் பணமும் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுங்க. சுற்று வட்டாரத்துல நல்ல புகழும் கௌரவமும் உண்டாக போகுது. மேலும் குருவால எதிர்ப்பு உண்டாகுங்க. உடல்நிலை உங்களுக்கு பாதிக்கப்படும். குரு பார்வைகளால உத்தியோகத்துல இருந்த நெருக்கடியெல்லாம் நீங்க போதுங்க. செய்து வரும் தொழில் லாபம் தரும் விதமா அமையும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள்லாம் விலக போதுங்க. கையில பணமும் தாராளமா புரளும். நீங்க துர்க்கை அம்மனை வழிபட சங்கடங்கள்லாம் விலகி நன்மைகள் ஏற்படுங்க. மேலும் நீங்க பரிகாரமா விநாயக பெருமானை அருகம்புல்லால அர்ச்சனை செய்து வணங்குவதால காரிய அனுகூலம் உண்டாகுங்க. குடும்பத்துல நிம்மதியும் நன்மையும் ஏற்படும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். நீங்க வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.